வணக்கம். தொல்காப்பியம் தமிழ் இலக்கண நூல். அதாவது தொல்காப்பியர் எழுதி அவருடைய சொந்த பெயர் தீரண துமாக்கனியார். இவருடைய அகத்தியருடைய 12 சிஷ்யர்களில் ஒருவர் தொல்காப்பியர். அகத்தியர் எழுதிய அகத்திய நூல் தமிழ் இலக்கண நூலாக இருந்தாலும் தொல்காப்பியத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் தொல்காப்பியத்தை அடிப்படையாக வைத்தான் நம்ம தமிழ் இலக்கண நூல்லாம் நன்னூல் போன்ற பிற வழி நூல்லாம் எழுதப்பட்டது, வழிநூல்னு சொன்னாங்க. இதில் அதிகாரங்கள் மொத்தம் 3: எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம். ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் 9 இயல்கள். இங்கே பாருங்கள், எழுத்ததிகாரம் நூல் மரபில் ஆரம்பித்து குற்றியலுகரம் புணர்ச்சி, சொல்லதிகாரம் கிளவியாக்கல் ஆரம்பித்து எச்சவியல், பொருளதிகாரம் அகத்திணையில் ஆரம்பித்து மரபியல். ஆக மொத்தம் தொல்காப்பியத்தில் 27 இயல்கள் உள்ளன, 3 அதிகாரங்கள், ஒரு அதிகாரத்திற்கு 9 இயல்கள். இப்போ முதல்ல எழுத்து அதிகாரத்தை பார்க்கலாம். இயல் 9, மொத்தம் இயல் 9 இருக்குது இல்லையா? முதல்ல நூல் மரபு எழுத்துக்களை பற்றி சொல்லுது. தமிழ் எழுத்துல மொழியினுடைய மரபுனா சார்பு எழுத்துல பற்றி விளக்கம் சொல்லுது. பிறப்பியல் பாருங்கள், எழுத்தினுடைய ஒலி அதை பற்றி சொல்லுது. புணரியல் அதாவது இயல்பு, திரிபு, சாரியை பற்றி எடுத்து சொல்லுது, புணர்ந்து வருவது. தொகை மரபு வேற்றுமை உருவுல திரும்பி வரதை பற்றி புணர்ந்து வரதை சொல்லுது. உருபியல் எழுத்து, இயல்பு, சாரி மறுபடியும் புணர்றதை பற்றி இதுவும் சொல்லுது. உயிர் மயங்கல் உயிர் எழுத்தை பற்றி இங்கே பாருங்கள், உயிர் எழுத்து மூன்றும் நிலைமொழி பின்றும் வருவதே சொல்லு உயிர் மயங்கியல், மயந்து வருவது. புள்ளி மயங்கல்னா இக்கு முதல் இன்னும் வரை 18 எழுதுறீங்களா, அதே மாதிரி புள்ளி வைக்கிற எழுத்து. மெய்யெழுத்து மூன்றும் நிலைமொழி பின்று வருவதை பற்றி சொல்கிறது தான் அது புள்ளி மயங்கியல். குற்றியல் உகர புணர்ச்சி புணரியல்னா குற்றியலுகரம் முடிந்து நிலைமொழி புணர்ந்து வரதை பற்றி சொல்கிறாங்க, இந்த குற்றியலுகர புணர்ச்சி. இது எழுத்ததிகாரத்தில் 9 இயல்கள். அடுத்தது சொல்லதிகாரத்தில் இருக்கக்கூடிய இயல்கள் 9 பற்றி பார்க்கலாம். கிளவியாக்கம், தமிழ் சொற்களை பற்றி சொல்லி எடுத்து கூறுவது தான் கிளவியாக்கம். வேற்றுமையியல் அப்படின்னு சொன்னால் கருத்தை புலப்படுத்துறது, ஐயால் கூ இன்னது அப்படின்னு சொல்கிறீங்களா, அது மாதிரி வேற்றுமை மயங்கிறது, அதாவது வேற்றுமை உருவங்களாக திரிந்து பொருள் மாறுபட்டு தரும், அதை பற்றி தான் வேற்றுமை மயங்கல்னு சொல்கிறாங்க. விழி மரபுன்றது 1 8வது வேற்றுமை உறுப்பு தெரியும், ஐயால் கூன்றதுல 2வது 3வது 4வதுன்னு. அதில் பெயர்ச்சொல் மாறுபடுறதை பற்றி சொல்கிறது தான் விழி மரபு. பெயரியல் தன்மை, முன்னிலை, படர்க்கை பற்றி சொல்கிறது. வினைகள்னால செயல், காலங்காட்டுதல் வினைனா அதாவது ஈறு கெட்டு போய் எச்சமாக மாறுதல், அதான் வினையியல். இடையல்னா அதாவது நிலைமொழிக்கு, அதாவது உயிர் சொல்லுக்கு பின்னாடியும் நிலைமொழிக்கு முன்னாடி வருது பாருங்கள், இடையில வரத்தான் இடைச்சொல்லு. உரியல்னா பெயர், வினை, உரிச்சொற்களை பற்றி பயனை பற்றி சொல்கிறது தான் அது உரியல். எச்சவியல் சொல்லு 4 வகைப்படும், கேட்கலாம். இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடச்சொல்னு அந்த சொல்லுங்களை பற்றி விளக்கமாக சொல்லுது. பெயர் எச்சத்தை பற்றி சொல்கிறாங்க, பெயர் எச்சம், வினை எச்சம் போன்ற எச்சங்களை பற்றி அந்த எச்சவியலில் சொல்லுது. ஈ தா கொடு சிறப்பை பற்றியும் சொல்லுது. இடக்கர இடக்கல் பற்றியும் சொல்லுது. குறை சொற்கிளம்பி பற்றியும் சொல்கிறது. ஒருமை பன்மை பற்றியும் சொல்லுது. அதாவது மயக்கத்தை பற்றியும் எடுத்து சொல்லுது. இது சொல்லதிகாரம். அடுத்தது பொருள் அதிகாரம் பாருங்கள். இதில் இயல் 9 அகத்திணை, புறத்திணை. அகத்திணை அதாவது ஏற்கனவே திணை 12 வகைப்படும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஒரு என்னுடைய யூடியூப் சேனலில் பாருங்கள். அதில் அகத்தை பற்றி சொன்னால் ஒரு தலைவன் தலைவி காதலை பற்றி சொல்கிறது 7. புறத்திணைனா ஒரு மன்னருடைய, அரசுடைய, புலவருடைய புகழ், வீரம், செயல் அதெல்லாம் பற்றி சொல்கிறது.
களவியல் பாருங்கள், அகத்திணை உட்பகுப்பாக பிரிக்கிறது. அதே மாதிரி கற்பியல், இந்த 3 நாளும் அதை பற்றி தான் சொல்லுது. அடுத்தது பொருளியல், அகப்பாட்டில் பொருள் பற்றி சொல்கிறது அகப்பொருளில். மெய்ப்பாட்டில் மெயினாக உடல் கீர்த்தி அப்படி இல்லைங்களா? அங்கே பாருங்கள், அகம் புறம் பற்றி ஒழுக்கத்தை பற்றி சொல்கிறது தான் இது மெய்ப்பாட்டியல். ஓமியல் அப்படின்னா நம்ம ஓமியாக வாய் சொல்கிறோம், அதாவது வாய்மொழியாக சொல்கிறது ஓமியல்ன்றது. செய்யுளியல் அப்படின்னு சொன்னால் அகம் புற செயல்களை பற்றி எடுத்து சொல்கிறது. அடுத்தது மரபியல். மரபியல்னு சொன்னால் உயிரினங்களை நம்ம மனிதனாக பாருங்கள், ஆண் பெண்ணுன்னு வகைப்படுத்துகிறோம். அதே மாதிரி விலங்குகளை பாருங்கள், புலி கரடி சிங்கம் அப்படி வகைப்படுத்துகிறோம். அது மாதிரி உயிரினங்களை வந்து ஓரறிவு தாவரங்களை கூட பாருங்கள், மரம் செடி கொடின்னு வகைப்படுத்துகிறோம். ஐம்பூதங்கள் நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் அப்படின்னு வகைப்படுத்துகிறோம் இல்லையா? அதை பற்றி சொல்கிறது தான் இதெல்லாம் தொல்காப்பியமே சுருக்கமான என்னுடைய கருத்துக்கள். பிடிந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.